Kamalோட இடத்துல விஜய் சேதுபதி என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறதான் கண்டிப்பாக இந்த பிக் பாஸ் ஷோ பார்க்குற பலருக்குமே கேள்வியாக இருந்திருக்கும். ஸோ நம்ம கையில் இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் பெருசாக பிளான் பண்ணி அவஸ்தைப்படணும், அது பாட்டுக்கு போகட்டும். தீர்ப்பு வழங்குற நாளில் நான் ராஜாவாக இருப்பேனா அரக்கனாக இருப்பேனா எப்படி இருப்பேன்னு எனக்கே தெரியாது. எதனா பிரச்சனை வந்தால் நீங்களும் நானும் சேர்ந்து பங்கு போட்டுப்போம். இந்த மாதிரி இந்த ஆதாரமான சந்தேகத்தை ரொம்பவே அனாயசமாக விஜய் சேதுபதி தாண்டி வந்த ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. இதுதான் பெட்ரூம், படுத்துக்கலாம், இதுதான் கிச்சன், சமைச்சிக்கலாம். இந்த மாதிரி வீட்டு தரகர் மாதிரியே விஜய் சேதுபதியினுடைய ஹவுஸ் டூர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இந்த மாதிரியான சமயங்களில் தான் கமலஹாசன் அவர்களினுடைய பஞ்ச் நிறையவே நம்ம மிஸ் பண்ணுறோம். ஒருத்தர் வெளியில் யாராக வேணா இருக்கலாம், ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே எல்லாரும் ஒன்று, அந்த பாடத்தை இந்த வீடு கற்றுக் கொடுக்கும்னு நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொன்ன அந்த இன்ட்ரடக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளானது மட்டும் இல்லை, ரொம்பவே ஸ்பெஷலானதும் கூட இருந்துச்சு. எட்டாவது சீசனோட வீடு வழக்கம் போல் ரொம்பவே அட்டகாசமாகவும் அழகாகவும் இருந்துச்சு. ஆனால் அழகுக்குள்ளே தான் எப்போதுமே ஆபத்தும் ஒளிந்திருக்கும். ஒரு பெரிய வெள்ளக்கோட்டு மூலியமாக வீடு ரெண்டாக பிரிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த ரெண்டு பகுதிகளில் ஒரு பகுதி அதிக வசதிகளை கொண்டதாகவும் இன்னொரு பகுதி வசதிகள் குறைவாகவும் இருந்துச்சு. ஆக பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா தன்னுடைய திருவிளையாடல்களை சிறப்பாகவே ஆடுறதுக்கு உண்டான களத்தை நல்லாவே அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. இந்த சீசனில் ஒரு சில பிரபலமான முகங்களை தாண்டி நிறையவே பரிச்சயமான முகங்கள் தான் நமக்கு கூட ஐ மீன் இந்த சீசனில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல போட்டியாளர்கள் Vijay T V serial and reality ஷோக்கள்ல இருந்தே தேர்வு பண்ணப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரேண்டம் செலெக்ஷன் அப்படிங்கிற தன்மையை பாதிக்கலாம். ஒரு வகையில் பிரபலமான முகங்களை விடவும் பிரபலமற்ற முகங்கள் போட்டியாளர்களாக இருப்பது தான் நல்லது. பிரபலம் அப்படின்னா அவங்கள பற்றின முன்கூட்டிய தீர்மானங்களோட அணுகி நாம் ஏமாற்றம் அடைவோம். அதுவே பிரபலமற்ற முகம் அப்படின்னா ஒரு வினோதமான சூழல்ல ஒரு தனிநபர் செய்கிற சரி தவறுகள், நிறை குறைகள் இந்த மாதிரியானவற்றை பளிச்சுன்னு தெரிஞ்சிடும். அது நமக்கு பாடமாகவும் அமையும். ஓகே, ஒன்பது ஆண்கள் ஒன்பது பெண்கள் இந்த மாதிரி சரிவிகித சமாதானத்தில் பதினெட்டு போட்டியாளர்கள் களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அந்த வகையில் அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட தயாரிப்பாளரும் பிக் பாஸ் விமர்சகருமான ஃபேட்மேன் ரவீந்தர் அண்ட் மகாராஜா திரைப்படத்தில் விஜய் சேதுபதிக்கு மகளாக நடித்த சாச்சனா அண்ட் குக்கவித் கோமாளி புகழ் தர்ஷா குப்தா, முன்னணி பிக் பாஸ் போட்டியாளரும் பாடகியுமா இருக்கிற ரம்யாவினுடைய கணவர் சத்யா, என்னுடைய பள்ளிக்கூட காலத்திலிருந்தே ஆங்கராக இருக்கிற தீபக் அண்ட் புத்தக வாசிப்பாளரான ஆர்ஜி ஆனந்தி, டான்சரும் குக்கு வித் கோமாளி புகழுமா இருக்கிற சுனிதா, கானா பாடகர் ஜெஃப்ரி, நடிகரும் ரீசன்ட் கலாச்சார காவலருமான ரஞ்சித், சீரியல் நடிகை பவித்ரா, தன்னுடைய குரல் குறித்து தாழ்வுணர்வு கொண்டிருந்த சௌந்தர்யா, அருண் பிரசாத், தர்ஷிகா, விஜய் விஷால், அன்ஷிதா, அர்ணவ், தமிழ் பேச்சு முத்துக்குமரன், கலக்கப்போவது யாரு புகழ் ஜாக்குலின், இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ நான் நானாக இருக்க போகிறேன், நான் யாருன்னு எனக்கே தெரியணும், இந்த மேடை மூலியமாக புகழ கூட்டிக்கணும், இந்த வாய்ப்பு என்னோடய வாழ்க்கையை மாற்றும்னு நம்புகிறேன். இந்த மாதிரியான பேசிக்கான டெம்ப்ளேட் வசனங்களை ஏறத்தாழ எல்லா போட்டியாளர்களுமே தவறாமல் யூஸ் பண்ணாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.